பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் இலங்கை பிரதமர். ரத்மலானை வர்த்தக நிலையம் ஒன்றில் தீ விபத்து. தீபாவளி தினத்தன்று மதுபான சாலைகளுக்கு பூட்டு. மடகாஸ்கார் ஜனாதிபதியாக பதவியேற்ற இராணுவ தளபதி மைக்கேல் ரைண்டிரினோ. பங்களாதேஷில் புதிய சாசனத்தை எதிர்த்து போராட்டம். ஒலிம்பிக் ஃபீஃபா உலக கிண்ணத்தை இடமாற்றுவதற்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் பெண்களின் கல்வி, பெண்களின் அதிகாரம், புதுமை, மேம்பாட்டு ஒத்துழைப்புகள், மீனவர்களின் நலன் குறித்த பல்வேறு துறைகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர அவர் நேற்றும் இந்திய உயர்மட்ட அரசியல் தலைவர்களோடு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதனிடையே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது அவர் சமூகவியலில் இளங்கலை பட்டம் பெற்ற டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்த கல்லூரிக்கு விஜயம் செய்தார். கல்லூரி நிர்வாகம், துறைசார் ஆசிரியர்கள் மற்றும் தற்போதைய மாணவர்கள் ஆகியோர் பிரதமரை அன்போடு வரவேற்றுள்ளார்கள். பிரதமரின் வெற்றிகளை பாராட்டும் வகையிலும் கல்வி நிர்வாகம் ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இனவியல் அரசியல் ஆய்வகத்தை திறந்து வைத்தது. அதனை அடுத்து பிரதமர் தான் ஒரு காலத்தில் கல்வி கற்ற வகுப்பறைகளுக்கு மீண்டும் விஜயம் செய்தார். அத்தோடு மாணவியாக இருந்த தனது காலத்தை நினைவு கூர்ந்து தனது எண்ணங்களை அங்கு கூடியிருந்தவர்களோடு பகிர்ந்து கொண்டார். இந்த கல்லூரியில் தான் பெற்ற கல்வியானது கல்வி பயணம், சமூக நீதி, சமத்துவம் மற்றும் கல்வி சீர்திருத்தம் மீதான தனது வாழ்நாள் அர்ப்பணிப்பை எவ்வாறு வடிவமைத்தது என்பதையும் அங்கு நினைவு கூர்ந்தார். அந்த வரவேற்பு விழாவில் கல்லூரி மாணவர்களிடையே உரையாற்றிய பிரதமர், கல்வி என்பது வெறுமனே தமது எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கானது மட்டுமல்ல, மற்றவர்களின் எதிர்காலத்தை மாற்றுவதற்கு நம்மை தயார்படுத்துவதுமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரத்மலானை காலி வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலைய தொகுதியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்க 3 தீயணைப்பு வாகனங்கள் ஏற்கனவே சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்றும், மேலும் தீ விபத்தில் ஏற்பட்ட சேதம் குறித்த மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இலங்கையில் தீபாவளி தினத்தன்று பல மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதியிடம் வடக்கு மாகாண ஆளுநர் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்து சமய அமைப்புகளால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடான மடகஸ்காரில் அந்நாட்டின் ஜனாதிபதி ஆண்ட்ரோ ரஜோலினா செயல்பட்டு வந்தார். இதனிடையே ஊழல், வறுமை, மின்சார தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடு உட்பட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பி அரசுக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த மாதம் 25ஆம் தேதி தொடங்கிய போராட்டம் ஜனாதிபதி ரஜோலினாவுக்கு எதிராகவும் அவரது அரசுக்கு எதிராகவும் திரும்பியது. மேலும் அந்நாட்டு இராணுவத்தின் கேப்செட் எனப்படும் முக்கிய படைப்பிரிவு ஜனாதிபதியாக இருந்த அன்ட்ரேவின் உத்தரவுகளை ஏற்க மறுத்தது. அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பியது. இதனை அடுத்து அன்ட்ரே ரஜோலினா நாட்டை விட்டு தப்பிச் சென்றார். இந்நிலையில் ஆட்சியை இராணுவம் கைப்பற்றிய நிலையில் இராணுவத்தின் கேப்செட் பிரிவு தளபதியாக செயற்பட்டு வரும் மைக்கேல் ரைண்டிரினோ நாட்டின் அதிபராக பதவியேற்றுள்ளார். பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு நடைபெற்று வருகின்றது. இந்த அரசாங்கம் இன்று ஜூலை சாசனத்தில் கையெழுத்திட்டது. இதற்கு எதிராக போராட்டம் வெடித்தது. நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் தேசிய நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களை போலீசார் கலைந்து செல்ல வலியுறுத்தியுள்ளார்கள். அப்போது மோதல் ஏற்பட்டது. இதனால் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள் வீசியும் தடியடி நடத்தியும் அவர்களை கலைத்தனர். புதிய சாசனம் குறித்த தங்களது கவலைகளை நிவர்த்தி செய்யவில்லை என்ற கோபத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் நடைபெறவுள்ள FIFA உலக கிண்ண கால்பந்து போட்டி மற்றும் 2028ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் நகரங்களை மாற்றப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். 2028 ஒலிம்பிக் போட்டி கலிபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் நடைபெறவுள்ளது. அந்த மாநில ஆளுநரை விமர்சித்த ட்ரம்ப், லாஸ் ஏஞ்சலிஸ் முறையாக தயாராகவில்லை என்று நான் கருதினால் வேறு இடத்தில் நான் ஒலிம்பிக் போட்டியை மாற்றிவிடுவேன் என்றும் கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கலிபோர்னியா ஆளுநரான கெவின் நியூசம் குடியரசுக் கட்சி ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்போடு தொடர்ந்து முரண்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று ஜனநாயக கட்சியின் மேயரை கொண்ட போஸ்டன் நகரிலும் FIFA உலகக்கிண்ண போட்டிகள் நடைபெறவுள்ளன. அந்த நகரில் மொத்தம் 7 போட்டிகள் நடத்த ஏற்பாடாகியுள்ளது. போஸ்டன் மக்களை நான் விரும்புகின்றேன். போட்டிக்கான டிக்கெட்டுகள் விற்றுவிட்டன என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்களது மேயர் சரியில்லை. யாராவது தவறான வேலையை செய்தால் அங்கு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாக நான் உணர்ந்தால் FIFA தலைவர் கியானியை அழைத்து போட்டியை வேறு இடத்திற்கு மாற்ற கூறுவேன் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் இந்த கூற்றை நிராகரித்த FIFA பிரதி தலைவர் விக்டர் மான்டாக்லியோனி, இது ஃபீஃபாவின் போட்டி, FIFA தான் முடிவெடுக்கும், ஏதேனும் மாற்று தீர்மானங்கள் இருந்தால் அதனை FIFA தான் எடுக்கும் என்றும் பதிலளித்துள்ளார். இவ்வாறு ஒலிம்பிக் அல்லது FIFA போட்டிகளை இடமாற்றுவதற்கு ட்ரம்புக்கு சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லாத போதும் இந்த இரு போட்டிகளதும் நிர்வாக அமைப்புகளுக்கு அழுத்தம் கொடுக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.